நாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays. ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays.
செய்திகள் தொடர்கின்றன. சென்னை மாநகராட்சியில் இதுவரை 151 டன் பட்டாசு கழிவுகள் அகற்றப்பட்டுள்ளதாக மாநகராட்சி சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் தண்டையார்பேட்டை மண்டலத்தில் அதிகபட்சமாக 17.33 மெட்ரிக் டன் பட்டாசு கழிவுகள் அகற்றப்பட்டுள்ள நிலையில் இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் அன்பழகன் வழங்க கேட்கலாம். வணக்கம் அன்பழகன். சென்னை மண்டலங்கள் அனைத்து மண்டலங்களில் இருந்த பட்டாசு கழிவுகளும் அகற்றப்பட்டு விட்டனவா? தூய்மை பணியாளர்கள் ஈடுபட்டிருக்கும் சூழலில் மழை அவர்களுடைய பணிகளுக்கு ஏதேனும் இடையூறை ஏற்படுத்துகிறதா? ஏதேனும் தொய்வை ஏற்படுத்தி இருக்கிறதா மழை?
கண்டிப்பாக அந்த மழை அந்த பட்டாசு கழிவுகளுக்கு தொய்வு ஏற்பட்டது என்று சொல்லலாம். ஏனென்றால் 2 நாட்களாக பட்டாசு கழிவுகளை அகற்றியிருந்த சூழலில், அதாவது 19ஆம் தேதியே பட்டாசு வெடிக்க ஆரம்பித்து விட்டார்கள் என்று சொல்லலாம் சென்னையை பொறுத்தவரை. ஏனென்றால் அப்பொழுது அது தொடர்ந்து 20, 21 இப்பொழுது வரை மொத்தமாகவே 151.52 மெட்ரிக் டன் பட்டாசு கழிவுகள் அகற்றப்பட்டுள்ளன. குறிப்பாக சென்னை மாநகராட்சியில் உள்ள 15 மண்டலங்களில் நான்காவது மண்டலமான தண்டையார்பேட்டை மண்டலத்தை பொறுத்தவரை 17.33 மெட்ரிக் டன் கழிவுகள் அகற்றப்பட்டுள்ளன. நேற்று மட்டுமே, அதாவது இன்று மட்டும் இதுவரை 2 மணி நேரப்படி 14.52 டன் அகற்றப்பட்டிருந்தது. அதே போல மண்டலம் 12ஐ பொறுத்தவரை, குறிப்பாக ஆலந்தூர் மண்டலத்தை பொறுத்தவரை 13.09 மெட்ரிக் டன்னும், அதே போல மண்டலம் 10 கோடம்பாக்கம் மண்டலத்தை பொறுத்தவரை 12.1212 மெட்ரிக் டன்னும், அதே போல பெருங்குடி மண்டலத்தை பொறுத்தவரை 12.33 மெட்ரிக் டன்னும் பட்டாசுகள் அகற்றப்பட்டன. பெரிய சவாலாக இருப்பது இந்த மழை பெய்வதனால் அவர்கள் அந்த கழிவுகளை முழுமையாக அப்புறப்படுத்த முடியவில்லை. அவர்கள் தூய்மை பணியில் செய்யும்போது மழை மிக இடையூறாக இருக்கிற காரணத்தில் மழையில் அதிக அளவு அந்த மழை கழிவுகள்ல வந்து அந்த பட்டாசு கழிவுகள் மழை நீரில் கலந்து ஆங்காங்கே அந்த தேங்கியுள்ள மழை நீர்களும் ஆங்காங்கே பட்டாசு கழிவுகள் இருக்கக்கூடிய சூழ்நிலை வருது. இதையும் தொடர்ந்து அவர்கள் இதுவரை அந்த சேகரிக்கப்பட்ட பட்டாசு கழிவுகளை குறிப்பாக கும்மிடிப்பூண்டிக்கு அனுப்பும் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள் மாநகராட்சியின் சார்பாக. ஏன்னா 15 மண்டலங்களிலும் கிட்டத்தட்ட தூய்மை பணியை பொறுத்தவரை சென்னை மாநகராட்சி முழுவதும் 6000 பணியாளர்கள் ஈடுபட்டிருந்தாலும் கூட இதற்கு என்று பட்டாசு கழிவுகள் அகற்றப்பட வேண்டும் என்று பிரத்யேகமாக 500க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்கள் இந்த சேகரிக்கப்பட்ட பட்டாசு கழிவுகளை ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு கொண்டு வந்து அங்கிருந்து லாரிகள் மூலமாக கும்மிடிப்பூண்டிக்கு அனுப்பி அங்குதான் எரியூட்டப்படுகிறது. என்றால் இதற்கு இங்கு மற்ற மற்ற பகுதியில் குப்பையை கொட்டக்கூடாது என்பதற்காகத்தான் அவர்கள் அங்கு சேகரித்து அங்கு கொண்டு செல்கிறார்கள். நீங்கள் இது வந்து கிட்டத்தட்ட 2 மணி நிலவரப்படி தான். இனியும் பல இடங்கள்ல அது கழிவுகள் அகற்றப்படாமல் இருக்கலாம். மழை ஒரு இடையூறாக உள்ளது. இது முழுமையாக மழை விட்ட பிறகு அல்லது மழை உடைய அவங்க அந்த சேகரிக்கப்பட்ட பட்டாசு கழிவுகளை அகற்றும் பொழுது இன்னும் கூடுதலாக அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. இதுவரை 151 மெட்ரிக் டன் பட்டாசு கழிவுகள் அகற்றப்பட்டுள்ளது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி அன்பழகன்.